கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக்கொள்கிறேன். கடந்த நாட்களிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து ரோமர் எழுதின புத்தகத்திலே தியானித்தோம். இன்றைய நாட்களிலே நாம் வேத பாடமாக ஆராய்ச்சியாக எஸ்தர் என்ற புத்தகத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த எஸ்தர் புத்தகம் 10 அதிகாரங்களையும் 167 வசனங்களையும் அங்கு கொண்டிருக்கிறது. இந்த எஸ்தர் புத்தகமானது பாபிலோனிலிருந்து யூதர்கள் முதல் தடவையாக அவர்கள் திரும்பி வருவதற்கு பின்பாக ஒரு 50 ஆண்டுகளுக்கு பின்பாக இந்த சம்பவமானது அங்கே நடந்ததாக வரலாறு அங்கு சொல்லுகிறது. இந்த சம்பவமானது எஸ்ரா புத்தகம் 6ஆம் அதிகாரத்திற்கும் 7ஆம் அதிகாரத்திற்கும் இடைப்பட்ட இருக்க வேண்டிய காரியமாக இந்த எஸ்தர் புத்தகத்தை நாம் சொல்ல முடியும். இந்த எஸ்தர் புத்தகத்திலே குறிப்பாக ஒரு யூத பெண்ணை பற்றி இங்கே சொல்லப்படுகிறது. அதே போல ரூத் என்ற புத்தகத்தில் பார்க்கும்போது ஒரு புறஜாதி மோவாபிய பெண்ணை பற்றி அங்கே சொல்லப்படுகிறது. அங்கே ஒரு இஸ்ரவேலனை போவாசை அங்கே ரூத்தானவள் அங்கே திருமணம் செய்ய போகிறாள். இங்கே எஸ்தரானவள் இங்கே புறஜாதியாகிய ஒரு ஆகாஸ்வர் என்ற ராஜாவை இங்கே திருமணம் செய்கிறாள். இதுதான் வித்தியாசமாக நாம் பார்க்க போகிறோம். இந்த எஸ்தர் புத்தகம் யூதர்களோடு தொடர்புடைய புத்தகம். இந்த புத்தகத்திலே எங்கே எழுதப்பட்டது, எப்பொழுது எழுதப்பட்டது, எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது என்பதை குறித்து நாம் இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். இந்த பாரசீக நாட்டு பெர்ஷியாவுடைய தலைநகர் சூசான் அங்கே பார்க்கிறோம். இந்த சூசானில் தான் அந்த ஆகாஸ்வேரு ராஜா கிட்டத்தட்ட எதியோப்பியா தேசத்திலிருந்து இந்து தேசம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இந்தியா வரை சுமார் 127 நாடுகளுக்கு ராஜ்யபாரம் பண்ணினான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த பாரசீக நாட்டின் பெர்ஷியாவின் தலைநகர் இந்த சூசானில் ஒரு அரண்மனை அங்கே இருக்கிறது. அந்த அரண்மனையை மையமாக வைத்து இந்த எஸ்தர் புத்தகத்திலே சில சம்பவங்களை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த சூசானில் நடந்த ஒரு வரலாறைத்தான் நாம் இங்கே எஸ்தர் புத்தகத்திலே அதிகமாக படிக்க முடியும். அது சுமார் 10 அல்லது 20 வருட வரலாறாக அங்கே பார்க்க முடியும். இந்த புத்தகமானது, இந்த சம்பவமானது எப்பொழுது நிகழ்ந்திருக்கும் என்றால் 1440 50 முதல் 440 கிறிஸ்துவத்திற்கு முன்பு வரலாறு என்று சொல்லலாம். இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்கலாம்? மொர்தெகாய் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கலாம் என்று வேத ஆராய்ச்சியிலே நம்பப்படுகிறது. இது யூதரை பற்றி கூறாமல் அதிகமாக பாரசீக ராஜ்யம், சூசான் அரண்மனை, ஆகார முறைமைகள் போன்றவைகளை ஒரு நுட்பமாக அங்கே கூறப்படுகிறதை நாம் அங்கே பார்க்கலாம். இந்த பாரசீக ராஜாவுடைய விஷயங்களை அங்கே 187 தடவைகள் அவருடைய முறைமைகள் அங்கே சொல்லப்படுகிறது. இந்த பல பாரசீக பழக்க வழக்கங்கள், அவருடைய பாஷை நடைமுறைகள் அங்கே இந்த புத்தகத்திலே அங்கே விளக்கப்படுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த ஆகாஸ்வேரு ராஜாவானவன் ஒரு திருமணமான ஒரு புறஜாதி ராஜா. இந்த ராஜா தன்னுடைய மனைவியாகிய வஸ்தியை அங்கே திருமணம் செய்து அவளை பட்டத்து ராணியாக அங்கே நியமித்து வைத்திருக்கிறார். இப்பொழுது ஒரு ராஜாவுடைய திருவிருந்து அங்கே விருந்து அங்கே ஆயத்தமாக்கப்படுகிறது. உலக நாடுகளில் உள்ள அரசர்கள், ராஜாக்கள், மந்திரிமார்கள், மக்கள் எல்லோரும் அங்கே சபைக்கு அங்கே வருகிறார்கள். ஆனால் அங்கே வரும்போது இங்கே பட்டத்து ராணியான அந்த வஸ்தியானவள் இங்கே ராஜாவை புறக்கணித்து அவள் இந்த ராஜாவின் விருந்தை அவள் தட்டி கழிக்கிறாள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது இந்த ராஜாவிற்கு அங்கே அவமானம் நிகழ்ந்தபடியினாலே அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரதம மந்திரி சபை ஒரு முடிவு செய்து இந்த ராஜாவுக்கு ஏற்ற செவிசாய்க்கக்கூடிய கீழ்ப்படிந்த ஒரு மனைவியை, ஒரு கன்னிகையை விவாகம் பண்ண வேண்டும் என்று அவர்கள் அங்கே ஒரு நவீன சுய வரம்பரத்தை அங்கே ராஜாவுக்காக அங்கே செய்ய திட்டமிடுகிறார்கள். அதனை ஏற்று இந்த ராஜாவானவன் அங்கே தேசத்திற்கு அங்கே கன்னிகைகளை அங்கே கன்னி மாடத்திற்கு கொண்டு வரும்படி, ஒரு சுத்தகரிப்பை செய்யும்படி அங்கே ஒரு கட்டளைகளை அங்கே செய்கிறார்கள். இந்த வஸ்தியானவள் இப்பொழுது ராஜாவுடைய சமூகத்திலிருந்து, அந்த பட்டயத்திலிருந்து, அவள் ராணி என்ற பட்டயத்திலிருந்து அவள் அங்கே தள்ளப்படுகிறாள். தள்ளப்பட்டதுக்கு பின்பாக 4 வருடங்களுக்கு பின்பாக இந்த சம்பவமானது அங்கே நிகழ்கிறது.
இப்பொழுது இந்த எஸ்தர் ராணியானவள் இப்பொழுது அவருடைய சூழ்நிலை, அவள் தன் தகப்பன் இறந்து போய் தன்னுடைய வளர்ப்பு தகப்பனாகிய மொர்தெகாய் என்பவனிடத்திலே அவள் வளர்ந்து யூத முறைமைகளை கற்பித்து அவள் தன்னுடைய கற்பி நிமித்தமாக இப்பொழுது அநேகர் அழைக்கப்பட்ட அந்த விவாகத்திற்கு, அந்த சுயம்வரம்பத்திற்கு அவளும் அங்கே செல்லுகிறாள் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் தேவனுடைய திட்டம் அங்கே யூதர்களுக்கு ஒரு மீட்பை கொண்டு வர வேண்டும். தேவனுடைய திட்டமானது ஒரு வித பெண் மூலமாக அங்கே நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தேவன் அங்கே நிர்ணயம் செய்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இந்த அகாஸ்வேரு ராஜாவினுடைய கண்களிலே இந்த எஸ்தருக்கு ஒரு தயவு கிடைத்தபடியினாலே ராஜாவானவன் இங்கே எஸ்தரை அங்கே மணமுடிக்க விரும்பினான். அவளை அங்கே தன் மனைவியாக ராணியாக அங்கே ஏற்றுக்கொண்டான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இவள் இப்பொழுது கன்னி மாடத்திலே தன்னுடைய தாதிகளோடு உட்கார்ந்து யூத முறைமைகளை கை கண்டு அவள் தேசத்திற்கு அவளுடைய ராஜ்யத்திற்கும் அவள் அடுத்தபடியாக இருந்து அங்கு தேவனை அங்கே மகிமைப்படுத்தி கொண்டு வருகிறாள் என்று வேதத்திலே நாம் பலமுறை படித்திருக்கிறோம். இப்பொழுது இப்படியா இந்த சம்பவமானது போய்கொண்டு இருக்கும்போது இங்கே ஒரு சம்பவம் இங்கே நடக்கப் போகிறது. அதே சபையிலே அங்கே பைனான்ஸ் மினிஸ்டராக, அங்கே நிதி மந்திரியாக இருக்கக்கூடிய இந்த ஆமோன் என்பவன் என்ன செய்கிறான் என்றால், அவன் வருகையிலும் போகையிலும் அந்த வாயில் காப்பவனாகிய இந்த மொர்தெகாய் அவனுக்கு முகஸ்துதி செய்யவில்லை என்ற ஒரு காரணத்தினாலே இப்பொழுது அங்கே பகைமை உண்டாகிறது என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது ராஜ்யத்தினுடைய கஜானா இப்பொழுது ஆமோனிடத்தில் இருக்கிறது. இப்பொழுது இந்த மொர்தெகாய் அவனுக்கு முகஸ்துதி, அவனுக்கு மரியாதை செய்யவில்லை என்ற ஒரு காரணத்தினாலே இப்பொழுது அந்த யூத குலத்தை முழுவதுமாக அவன் அழிக்கும்படியான ஒரு திட்டத்தை அவன் நிறைவேற்றுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். அதற்கான அந்த நிதியை இவன் ராஜாவுடைய கஜானா நிதியிலிருந்து எடுத்து அதை செலவு செய்து இருக்கிற 127 நாடுகளுக்கு அவன் அவசர செய்திகளை அங்கே யூதர்களுக்கு விரோதமாக அங்கே தீமையான காரியத்தை செய்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த மொர்தெகாய் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறான். அவன் யூதர்களுக்கு இப்பொழுது ஒரு சஞ்சலம் ஏற்படுகிறது. அவர்களுடைய அந்த சஞ்சலத்திலே அவர்கள் விடுதலையாக வேண்டும், அவர்களுக்கு ஒரு மீட்பை உண்டாக்க வேண்டும். அதற்காக இப்பொழுது இந்த எஸ்தரை அங்கே கொண்டு செல்கிறான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த அபியாலியலின் இங்கே குமாரத்தியாகிய இந்த எஸ்தர் இப்பொழுது ராஜாத்தி ஆகிறாள். யூதனாகிய மொர்தெகாயும் பின்னும் மகா உறுதியாய் அங்கே ஒரு காரியத்தை அங்கே அவர்கள் நிறைவரும் சேர்ந்து யூதர்களுக்கான ஒரு மீட்சியை, தேவனுடைய திட்டத்தை அங்கே செயல்படுத்தப் போகிறார்கள்.
அப்பொழுது யூதர்களுக்கு வரக்கூடிய பெரிய பேராபத்தை அவர்கள் தடுக்கும்படியாக அவர்கள் தேவருடைய சமூகத்திலே நின்று அங்கே ஒரு செய்தி மொர்தெகாய் மூலமாக இங்கே எஸ்தருக்கு அங்கே செல்கிறது. இப்பொழுது எஸ்தரானவள் கன்னி மாடத்திலிருந்து இப்பொழுது அரண்மனைக்குள்ளே அவள் வாசம் செய்கிறாள். இப்பொழுது வாயில் காப்பவனாய் இருக்கக்கூடிய இந்த மொர்தெகாய் அவளை சந்திக்க முடியவில்லை. இப்பொழுது அங்கே ஆயி என்ற ஒரு அரண்மனை காவலன் மூலமாக, பணிவிடைக்காரன் மூலமாக எஸ்தருக்கு இப்பொழுது செய்தியானது அங்கே பரிமாற்றம் செய்யப்படுகிறது. இப்போ 7 பிரதானிகளுக்குள்ளே அங்கே 7 சபை காலங்களுக்கு மாதிரியாக அங்கே 7 பிரதானிகள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே செய்திகள் புறப்பட்டு புறப்பட்டு இங்கே அரண்மனைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த எஸ்தரை சந்தித்து இப்பொழுது செய்தியானது யூதர்களை காக்கும்படியான ஒரு மீட்பை பெறும்படியாக இப்பொழுது ராஜாவிடத்தினுடைய சமூகத்திற்கு சென்று மன்றாடும்படியாக அங்கே மொர்தெகாய் ஆகி அவர்கள் எஸ்தருக்கு எங்கே பயிற்றுவிக்கிறார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். சரியாக இந்த ஆமோனானவன் இங்கே 5 வருடங்கள் கழித்து இங்கே யூதர்களுக்கு இங்கே தீமை செய்ய ஆரம்பித்தான் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே பாலஸ்தீனமோ எருசலேமோ தேவாலயமோ நியாயப்பிரமாணமோ போன்றவற்றை பற்றி எதுவுமே இங்கே கூறாமல் ஒரு நேரான ஒரு குறிப்பு இங்கே எதுவுமே குறிப்பிடவில்லை. ஆனால் தேவன் செய்யப்பட்டதை இதிலே நாம் பார்க்க முடியும். தேவன் நம்மோடு எப்படி ஈடுபடுகிறார், தம் மக்களை எப்படி காக்கிறார் என்பதை குறித்து இந்த எஸ்தர் புத்தகம் அதிகமாக நமக்கு அங்கே கற்றுத்தருகிறது. இங்கே முதலாவது அதிகாரத்திலிருந்து 4ஆம் அதிகாரம் வரை என்ன சொல்கிறது என்று பார்க்க போனால், அங்கே யூதர்களுக்கு வந்த சோதனை என்பதை குறித்து அந்த அதிகாரம் முழுவதாக நாம் படிக்க முடியும். அதே போல் அங்கே எஸ்தர் ராணியாக அங்கே மாறி போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆமானுடைய சதி திட்டம், ஆமோன் இங்கே சத்ருவுக்கு மாதிரியாக அங்கே இருக்கிறான். அவனுடைய சதி திட்டத்தை அங்கே நாம் சொல்ல முடியும். அதே போல் 5ஆம் அதிகாரத்திலிருந்து 10ஆம் அதிகாரம் வரை பார்க்கும்போது அங்கே யூதர்கள் அவர்கள் அடைந்த வெற்றியை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. இங்கே மொர்தெகாயின் வெற்றி இஸ்ரவேலின் வெற்றியாக, யூதர்களின் வெற்றியாக அங்கே பார்க்கப்படுகிறது. இந்த புத்தகத்திலே 3 விருந்துகள் அங்கே காணப்படுகிறது. அந்த 3 விருந்துகளிலே முதலாவது விருந்தாக ராஜாவினுடைய விருந்து, அகாஸ்வேரு ராஜாவின் விருந்து என்று அங்கே நாம் பார்க்கிறோம். அடுத்தது எஸ்தரானவள் இப்பொழுது விருந்தை ஆயத்தம் செய்கிறாள். அந்த விருந்திற்கு எல்லோரும் அங்கே செல்லுகிறார்கள். அவள் தன் உயிரை பணயம் வைத்து செங்கோலை தொட்டு இந்த யூதர்களுக்கான மீட்சியை அங்கே கொண்டு வருகிறாள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அடுத்தபடியாக இங்கே தூரிம் என்ற ஒரு பூரிம் என்ற ஒரு விருந்தை குறித்து நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த பூரிம் குறித்து அங்கே பார்க்கும்போது அங்கே இரண்டாம் நிருபமாக அங்கே எழுதுகிறார்கள். இங்கே எஸ்தரும் அங்கே யூதனாகிய இங்கே மொர்தெகாயும் சேர்ந்து உறுதியை அங்கே எழுதுகிற காட்சியை நாம் அங்கே சொல்ல முடியும். இப்பொழுது அவர்கள் அந்த யூரிம் என்ற நாளிலே அவர்கள் அந்த விருந்திலே ஒரு அலறுதலோடு ஆதரிப்போம் என்று அந்த ஜனங்கள் மேலே ஒரு சந்ததியார் மேலே ஒரு கடனாக நியமித்து கொண்டதை பூரிம் என்னப்பட்ட இந்த நாட்களில் அவைகளில் சரியான காலங்களில் ஆசரிக்கப்படும் காரியத்தை உறுதிப்படுத்தியது என்று அங்கே எழுதுகிறார்கள். அப்பொழுது அந்த ராஜ்யத்தில் உள்ள 170 நாடுகளில் இருக்கிற எல்லா யூதருக்கும் சமாதானமும் உண்மையான வார்த்தைகளையுடைய நிருபங்களை அங்கே மொர்தெகாய் அனுப்பினான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த எஸ்தருடைய கட்டளையானது அந்த பூரிம் நாட்களை பற்றிய இந்த வர்த்தமானங்களை திடப்படுத்தினது. ஒரு புத்தகத்தில் அது தனியாக அங்கே எழுத வைக்கப்பட்டிருக்கிறது என்று அங்கே சொல்ல முடியும். இங்கே இந்த புத்தகத்தை குறித்து நாம் அங்கே இன்னும் அதிகமாக சொல்லப்போனால் மார்ட்டின் லூத்தர் அவர்களுடைய காலத்திலே அவர்கள் சர்தை சபையின் சபைத்தூதனாக அங்கே இருக்கிறார். அவருடைய காலத்திலே இந்த புத்தகத்தை படித்து பார்க்கும்போது ஒரு புறஜாதி ராஜா ஒரு யூத பெண்ணை அங்கே திருமணம் செய்வதா, எந்த இடத்திலும் கர்த்தர் தேவன் என்ற வார்த்தை அங்கே உபயோகிக்கப்படவில்லை. எனவே இந்த புத்தகத்தை நாம் கிழித்து எறிந்து ஆற்றிலே போட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய காலத்திலே சர்தை காலத்திலே சபை காலமானது அங்கே ஆராய்ச்சியோ ஒரு வியாக்கியனத்திற்குள்ளோ அவர்கள் செல்லும் போது அதற்கான பொருளை அவர்கள் வியாக்கியனத்தையோ பெற முடியவில்லை. காரணம் என்றால் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று அவர் குறிப்பிட்ட ஒரு கத்தோலிய மூல மார்க்கத்திலிருந்து அவர்கள் புரொட்டஸ்டாண்ட் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் அங்கே வெளியே வருகிறார்கள். இப்பொழுது அங்கே லூத்தர் காலம் முடிந்த பிறகு லூத்தருடைய சபைக்காரர்கள் அங்கே லூத்தரன் ஸ்தாபனமாக அங்கே மாறி போகிறார்கள். அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கிடைக்கக்கூடிய கடைசி காலகட்டத்திலே கிடைக்கக்கூடிய அவ்வியாக்கினம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இது முத்திரைகள் திறக்கப்பட்ட இந்த சபை காலத்திலே நாம் விரிவாக பார்க்கும்போது இது இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஒரு மீட்பு, யூதர்களுக்கு ஒரு தேவனுடைய செயல் திட்டம் ஒரு சாதாரண ஒரு பெண்மணி மூலமாய் அங்கே கிடைத்ததை அங்கே சொல்லப்படுகிறது. இது எஸ்ரா புத்தகத்திலே 6ஆம் அதிகாரத்திற்கும் 7ஆம் அதிகாரத்திற்கும் இடைப்பட்ட ஒரு சம்பவமாக வரலாறாக நாம் சொல்லலாம். எனவே இந்த புத்தகத்திலே இவ்வளவு காரியங்கள் நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. எனவே இந்த எஸ்தர் புத்தகத்திலே நாம் இந்த நாட்களிலே இவ்வளவு காரியங்களை பார்த்திருக்கிறோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை